வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம கடக ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போறோம். கடக ராசி அன்பர்கள் குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் இந்த பிரசன்ன டேரட் பிரசன்னம் மூலமாக என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை அனுபவிக்க போறீங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த கடக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய அதிபதி, ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பீங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு திறமைக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. வீட்டில் இந்த ஒரு கடகராசி அன்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா எந்நேரமும் லொட லொடான்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவர்கள் பேச்சை கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். அவங்க இல்லைன்னா அந்த வீட்லேயே போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். என்னடா இது, இவங்க இல்லையே, இன்னைக்கு நம்ம எப்படி தான் காலத்தை கடத்துறது அப்படின்ற மாதிரியாக கடகராசி அன்பர்களின் பேச்சை வெற்றி பெறுவதற்கு யாராலையும் முடியாது. ஆனாலும் நிறைய ஒரு பிரச்சனைகள் இவர்களுக்கு அவர்களுடைய பேச்சை எதிரியா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல இந்த கடக ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு பிரச்சனைகளை தாண்டி ஒரு மகுடம் சூட்டக்கூடிய ஒரு நேரம். அதாவது இந்த இடத்துல நான் இப்படி சமயோஜிதமா நடந்துட்டதுனால எனக்கு அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த சமயோஜித புத்தின்றது இந்த கடகராசி என்பவர்களுக்கு மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்கும். இந்த காலகட்டம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். அதாவது திருமண மாலைன்றது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு நல்லா அமைஞ்சிராது. ஆனால் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இப்போ வரக்கூடிய அந்த திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆனந்தமாக உங்களுக்கு ஏற்ற ஒரு கலத்தரமாக உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னராக வர்றதுக்கு உண்டான முழு அமைப்புகளும் இருக்கு. அதாவது வரக்கூடிய அந்த கணவரோ மனைவியோ ஒரு தங்க தட்டில் வச்சு தாங்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய குணாதிசயங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சைலண்ட்டாக இருப்பீங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு பாசமாக பேசுவீங்க. இந்த மாதிரியான குணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஒரு கவர்ச்சியாக இருக்கும். அதனால அந்த பார்ட்னர்ஷிப்பு, அந்த குடும்ப வாழ்க்கைன்றது இந்த கடக ராசி என்பர்களுக்கு மிகுந்த ஒரு ஆனந்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக தான் இருக்க போது. அந்த திருமண வாழ்க்கையில பேரின்பம் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த குழந்தை பேரும் உங்களுக்கு மிகுந்த ஒரு வளர்ச்சியாக தான் இருக்க போகுது. அடுத்து திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை வந்துச்சு இப்படின்னு அடுத்த கட்ட ஒரு நகர்வை நோக்கி அந்த குடும்ப வாழ்க்கையாகப்பட்டது பிரயாணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடக ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கடக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய ஒரு முதல் எச்சரிக்கை என்ன அப்படின்னா, பெரிய அளவுக்கு வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரியாக முடிவுகள்லாம் எடுக்காதீங்க. யார் யாரெல்லாம் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்களோ, நீங்க என்னென்ன செய்யணும் விருப்பப்படுறீங்களோ, நான் இப்போ வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், இல்லை நான் திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை எனக்கு ஒரு வேலைக்கு போகணும்னு ஆசை, இல்லை எனக்கு ஒரு உயர் படிப்பு படிக்கணும்னு ஆசை இருக்கு, இந்த மாதிரியான உங்களுடைய என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த இடத்துல இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் நான் இது செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு நிறைவேறுமா அப்படின்ற மாதிரியான உங்களுடைய விருப்பங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பேரோட பதிவு செய்யுங்க. உங்களுக்கு உண்டான பதில்கள் இந்த டேரட் பிரசன்னம் மூலமாக உங்களுக்கு வரும். இந்த காலகட்டம் நீங்க வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுல நிறைய ஒரு விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம், இல்லை வாஸ்து சரியில்லாத ஒரு வீடா அமையக்கூடிய ஒரு நேரம், வீட்டின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ இல்லை ஏதாவது ஒரு தொந்தரவுகளோ வரக்கூடிய ஒரு நேரம். நீங்க வீடு வாங்கின நேரம் உங்களுடைய பதவிகள் பறிக்கப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில ஒரு சின்ன சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டு குடும்பமாக வாழ்ந்த அந்த குடும்பமாகப்பட்டது வீடு கட்டுற நேரத்துல தனியாக போகிறதுக்கு உண்டான பிரிவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல இந்த கடக ராசி என்பர்கள் வீடு கட்டுறதை பெருமளவு தவிர்க்கிறதுக்கு நீங்க முடிவு தீர்மானம் பண்ணுங்க. அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா பெருமளவு சிக்கல்கள்ல இருந்து நீங்க வெளியேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க சக ஊழியர்களை கண்டிப்பாக நம்பக்கூடாது. நம்புனீங்கன்னா அவங்களே உங்களை பெரிய பதவியிலிருந்து கீழே இறக்கக்கூட கீழே இறக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஒருத்தர் நல்லா பேசுறாரு, உங்ககிட்ட ரொம்ப சாதுவா பேசுறாரு, எதுவுமே தெரிஞ்சா தெரியாத மாதிரி பேசுறாரு அப்படின்னு இருக்காங்கனாலே அவங்க கிட்ட ரொம்ப சுதாரிப்பா இருங்க. இருந்துகிட்டீங்கன்னா இந்த கடக ராசி அன்பர்களுக்கு அவர்கள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள்லிருந்து நீங்க வெளியேறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். எந்த இடத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது, அந்த அளவிற்கு உங்களை சுற்றி நிறைய எதிரிகள் இருக்காங்க. அந்த எதிரிகளை உங்களால கண்டுகொள்ளவே முடியாது. எந்த நேரத்திலையும் உங்களை மிகப்பெரிய இடத்துல இருந்து கீழே தள்ளுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அதனால ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடக ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கடக ராசி என்பர்கள் நான் முன்னமே சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, அடுத்து பார்த்தீங்கன்னா காதல்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி காலகட்டம். இவர்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும், ஆறு வருஷம் ஏழு வருஷம் காதல் பண்ணியிருக்கிறோம், நாங்க இந்த காலகட்டத்துல திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறோம், இது எங்களால நடக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே பதில், உங்களுக்கு காதல் திருமணமாக கைகூடக்கூடிய ஒரு நேரம். நல்ல ஒரு அந்த திருமணத்துல ஒரு இரு வீட்டாரின் ஒப்புதல் பெற்று அந்த வாழ்க்கையை இனிமையாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும்.
ஏற்கனவே கல்யாணம் ஆகி இரண்டு மூன்று வருடங்கள் கல்யாணம் ஆகி திடீர்னு பிரிவு ஏற்பட்டேன்னா இந்த அஷ்டம சனியிலலாம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு பிரிவு ஏற்பட்டிருக்கும். அந்த பிரிவுல இருக்கக்கூடியவர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு முழு அமைப்புகளும் இருக்கும். இந்த பிரசன்னம் முழுவதுமா பார்த்தீங்கன்னா நடக்கிறத தான் சொல்ல போகுது, உங்களுக்கு வேற எதுவுமே உங்களுக்கு சொல்ல போறதே இல்லை. இதுல கிரகங்களின் தலையீடே கிடையாது. இந்த லவ்வர்ஸ்ன்ற ஒரு கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா திருமண தம்பதிகள், ஏற்கனவே இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கக்கூடிய தம்பதிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்யோன்யமாக, இது நாள் வரைக்கும் கணவன் மனைவின்ற உறவே இருக்காது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு உண்டான ஒரு தனித்துவம் இந்த நேரத்துல கிடைக்க போது, அந்த குடும்பத்துல உங்களுக்கு உண்டான ஒரு நற்பெயர்கள், அங்கீகாரம். இது நாள் வரைக்கும் ஒரு அவமானப்படுத்தி பேசியிருப்பாங்க, அசிங்கப்படுத்தியிருப்பாங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களே. ஏன் கட்டின கணவரோ கண கட்டின மனைவியே பார்த்தீங்கன்னா அவங்கள ரொம்ப தேவையில்லாம ஒரு அசிங்கப்படுத்தி பேசியிருப்பாங்க. இப்போ அவங்களே வந்து உங்களோட இணக்கமாக சேர்வதற்குண்டான ஒரு நேரம். எவ்வளோ ஒரு பெரிய அமைப்பு இருந்ததுன்னா இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரியான பாக்கியம். ஏன்னா நம்ம பிரசனம் எடுக்கும் போது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் இந்த மாதிரியான கார்ட்ஸ் எல்லாம் வந்ததே இல்லை. இப்போ இந்த கடகராசி என்பவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல சந்தோஷமா, எவ்வளோ பணம் காசு இருந்தாலும் குடும்பத்துல ஒரு நிம்மதின்றது தான் தேவை. அந்த நிம்மதியான ஒரு வாழ்க்கையை இந்த கடகராசி என்பர்கள் பெற போறீங்க. உங்களுக்கு உண்டான வழக்குகள்ல இருந்து வெளிவருவதற்குண்டான ஒரு நேரம். விவாகரத்துக்கே அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கூட அந்த வழக்குகளை நீங்க வாபஸ் வாங்கிட்டு மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சொத்து வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த சொத்து வழக்குகள்னால நிறைய ஒரு விரய செலவுகள் இந்த கடக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. பெற்றோர்களை நாங்க பெற்றோர்களோடு சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டம் நல்ல பெற்றோர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தருணம். பெற்றோர்களை ரொம்ப மகிழ்ச்சியோடு வை வைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த கடக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. குழந்தை பாக்கியம் அப்படின்றது ஒரு அரிதான வரம்ங்க. அந்த அரிதான வரம் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம். எத்தனை நாள் வ தவம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல இந்த குழந்தை பாக்கியம்ன்றது கிடைக்க போகுது. இந்த கடக ராசி என்பர்கள்ல punarpoosam நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அதிகப்படியான ஒரு வருமானத்தை சேர்க்கக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுலலாம் உங்களுக்கு பிரிவுகள் இருந்ததுன்னா அந்த பிரிவுகள்லாம் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல குரு பயிற்சி காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும். உங்களுக்குன்னு ஒரு வேலை தேடி வரப்போது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. ஒரு நல்ல ஒரு வளர்ச்சின்றது இருக்கும் இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த காலகட்டம் ayilyam நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் நிறைய ஒரு திறமைகள்னால உங்களுக்கு மிகப்பெரிய அளவு உயர் பதவியை அடைவீங்க. அந்த உயர் பதவியில கீழே இருக்கிறவங்களோட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நீங்க எவ்வளோ உசரத்துக்கு போனாலும் கீழே இருக்கிறவர்களோடு ப பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரும். இந்த பிரசன்னம், டேரக்ட் பிரசன்னம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு எங்களுக்கு டேரக்ட் பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னு மெசேஜ் போட்டிங்கன்னாலே போதும், உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் நேரம் கிடைக்கும். இந்த உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா அதற்குண்டான தகவல்கள் உங்களுக்கு வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.